உங்களைப் போல பெருமைக்குரியவர்கள் இந்த மண்ணுலகில் எவரும் இருக்க முடியாது. நம்முடைய மங்கையராய் பிறப்பதற்கு மாதவம் செய்திருக்க வேண்டும் நம்முடைய தாத்தா நாமக்கல் கவிஞர் பாடுறாருன்னா, நீங்க naamtamilarkatchi எந்த பாசறை படையாக இருந்தாலும் மகளிர் பாசறையை போற்றும் மதிக்கும், அதுக்கு உயிர் துணையாக எப்பவும் நிற்கும். நீங்க தைரியமா தைரியமா களத்துல நிற்கணும். நீங்க செய்ய வேண்டியது உங்களை உயர்த்தி காட்டுங்கள், மற்றவர்களும் அந்த இடத்துக்கு வர வேண்டும் என்பதை உணர்த்தி காட்டுங்கள். அப்ப நீங்க ஒரு பெருந்தியாக பற்றி பரவுங்க. உங்களை போல இருக்கிற சக பெண்களை பேசி பேசி இருக்கிற ஒரே ஒரு பாதுகாப்பு அதிகார பாதுகாப்பு, அதை அடைவதற்கு இருக்கிற ஒரே ஒரு வழி அரசியல் தான். அப்ப நமக்கான அரசியலை நாம் செய்யணும். நீங்க பாத்தீங்கன்னா ஆதி தமிழ் குடிகளுக்கு ஒதுக்கிய தனி தொகுதி, சிறப்பு தொகுதியில பெரும்பாலும் தேவேந்தருக்கு கொடுத்ததுல இந்த புறக்கணிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் கொடுத்ததிலெல்லாம் பெண்களை அண்ணன் அதிகமா நிறுத்தி இருக்கிறதுக்கு காரணம், பெண்களை அதிக வாய்ப்பு கொடுத்து நிறுத்த காரணம், ஒரு நாடு வீடு அழியும் போது இடிக்கப்படும் போது முதலில் கதறி அழுகிறது, குரல் எழுப்பி போராடுவது தாயின் குரலாதான் இருக்கும், பெண்ணின் குரலாதான் இருக்கும். அப்ப அடிமைப்பட்ட ஒரு தேசிய இனத்தின் உரிமைக்காக எழுகிற குரல் பெண்ணின் குரலாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் தேடி தேடி பெண்களாக நிறுத்துவதற்கு காரணம் தான். நீங்க பார்த்திருப்பீங்க, நியூசிலாந்துல அந்த பாராளுமன்றத்துல ஒரு பழங்குடி மக்கள் அரசியலால் புறக்கணிக்கப்பட்ட ஒரு இனத்திலிருந்து வந்த ஒரு பிள்ளை, ஒரு பெண்மகள், அவ தாய்மொழியில எப்படி பேசினான் அந்த பெண்ணின் குரல். அதுக்காக தான் நான் என்ன பண்றேன், பெண்களுக்கு 117 அண்ணன் முதலமைச்சர் ஆக்கணும்னு நீங்க சொல்றீங்க, 117 இடம் இருந்தா ஆட்சி அமைச்சிடலாம். நீங்க 117 பேரும் வென்று வந்துருங்க, நம்ம ஆட்சி அமைச்சிருவோம், அவ்வளவுதான். ஆமா, என்னடா பெண்ணு பெண்ணு, நீங்க பெண்கள் பெண்களின் ஆட்சிடா அப்படின்னு பண்ணிடுவோம். கடுமையா உழைங்க, அவ்வளவுதான். நீங்க மார்லன் பிராண்டோன்னு ஒரு மகத்தான நடிகன், அவன் நம்ம ஐயாவுடைய ரசிகன், அவன் நம்ம ஐயா சிவாஜியோட ரசிகன். அதாவது என்னன்னா, எல்லாரும் மாதிரி என்னால நடிக்க முடியும், ஆனா என்னை மாதிரி உலகத்துல சிவாஜியால தான் நடிக்க முடியும்னு அவன் மார்லன் பிராண்டோ சொல்லியிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு கலைஞன் அவன். அந்த கலைஞனுக்கு ஆஸ்கர் விருது, உலகத்தின் சிறந்த திரைக்கலைக்கான திரைப்படத்துறையில இருந்த விருது ஆஸ்கர் விருது அவனுக்கு கொடுக்குறாங்க. அவன் கொடுக்கும்போது அவன் போய் வாங்கல, அந்த விருதை வாங்கல. வாங்காம அப்ப நிறவெறி போராட்டம் இருக்கு, கருப்பர் வெள்ளை வெள்ளை கருப்பர் போராட்டம். அந்த கருப்பின பெண்ணுல ஒரு பெண்ணை தேர்வு செஞ்சு, அந்த பெண்ணை தேர்வு செஞ்சு அவன் என்ன செய்யறான், நீ போய் எனக்கு பதிலா அந்த விருதை வாங்கு. வாங்கும் போது எல்லா ஊடகமும் உன்னை அப்படியே பார்க்கும், உன்னை பார்க்கும். அப்ப பார்க்கும்போது உன்கிட்ட கேட்கும்போது நீ உன் இனம் தாங்கி இருக்கிற வழி இருக்குல்ல, அதை அப்படியே அந்த மக்களுக்கு கடத்து அப்படின்னு சொல்லி அந்த பெண் மகளை தேர்வு பண்ணி மார்லன் பிராண்டோ அனுப்புறான். அதே மார்லன் பிராண்டோ ஒரு கருப்பின ஆணையை அனுப்பியிருக்கலாம், அவன் அனுப்பியிருக்கலாம். ஆனால் ஒடுக்கப்பட்ட, நிராகரிக்கப்பட்ட, உரிமை மறுக்கப்பட்ட ஒரு சமூகத்தின் எழுச்சி குரல் பெண்ணின் குரலாதான் இருக்கணும்னு அவன் முடிவு பண்ணான். அவனால செஞ்சிருக்க முடியும்ல, அதனாலதான். என்ன என் அன்பு உடன் பிறந்தார்களே, ஒரு குழந்தையினுடைய முதல் பள்ளிக்கூடமே தாயின் இதயம் தாங்கிறான். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, பின்பு நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே தான் திரைப்பாடல் சொல்லுது. அவதான் அந்த அந்த ஈன்ற பொழுதின் பெரிதுவுக்கும் தாய் தன் மகனை சான்றோன் கேட்ட தாய்ங்கிற மாதிரி நம்மை பெற்றவர்களை நீங்கள் பெருமைப்படுத்துங்கள். நம் பிள்ளைகளுக்கும் பெருமையை தேடி வையுங்கள். உங்களினுடைய பாதுகாப்பு தான் இந்த மண்ணின் பாதுகாப்பு. உங்களுடைய உயர்வு தான் மண்ணின் உயர்வு, நாட்டின் உயர்வு. நான் பெண் வந்து பெண்கள் நாட்டின் கண்கள்னு ஒருத்தர் எழுதுனதுக்கு அதனாலதான் அடிக்கடி அழுக விடுறாங்கடா அப்படின்னு. பெண்கள் நாட்டின் கண்கள்னு சொன்னதுக்கு பெண்கள் நாட்டின் கண்கள்னு நான் சொல்ல மாட்டேன், நாடே நீங்க தான். அதை கவனத்தில் வச்சு வேலை செய்யுங்க. ஏன் நான் என்ன சொல்றேன்னா, பெண்கள் பங்கேற்காத எந்த விடுதலை போராட்டமும் எந்த போராட்டமும் வெற்றி அடைந்ததில்லை. எந்த போராட்டமும் வெற்றி அடைஞ்சதில்லை. உங்களுக்கு ஹோசிமின் நாடு விடுதலை அடைஞ்சது, வியட்நாம் விடுதலை அடைஞ்சோன்னா ஒரு பெரிய கூட்டம், பாராட்டு கூட்டம், 1000 பெண்களுக்கு மேல ஏத்தி அவங்களுக்கு வீர மாதாக்கள், தேசத்தின் வீர மாதாக்கள் விருதை கொடுக்குறாரு. இது என்னடா இந்த பெண்களுக்கு நாட்டின் விடுதலைக்கு என்னடா சம்பந்தம்னு அவன் நினைக்கிறான். அப்ப என்ன அவர் சொல்றாரு, கடைசியா கால் வணங்குறாரு இந்த பெண்களை எல்லாம், இளம் பெண்கள் என்ன பண்றாங்கன்னா, இவங்க ஊடறுத்து போய் அமெரிக்க ராணுவ வீரர்களோட பழகி அந்த ராணுவத்தின் தகவல்கள், அந்த நுட்பங்களை தகவல் எடுத்து இந்த நாட்டு ராணுவத்துக்கு அனுப்புனதுனால போர் வியூகத்தை மாத்தி அவனால அடிச்சு வீழ்த்திட முடிஞ்சிருச்சு. அப்ப பெண்ணில் இருந்த 6 பெண்கள் போய் அந்த நாட்டு ராணுவ வீரனோட பழகி அவனுடைய ஒற்றை ரகசியத்தை எடுத்து தன்னாட்டு ராணுவத்துக்கு கடத்தி, இவன் நினைச்சுக்கிட்டா நாம போட்ட சண்டையில் என்ன, டேய் வெற்றிக்கு பாடுபட்ட வீர மாதாக்கள் எங்க சொல்றாரு, விடுதலை அடைஞ்சு வெற்றி விழாவில 1000 மாதாக்களை கும்பிட்டு பரிசு கொடுத்து பாராட்டி பேசுறாப்ல ஹோசிமின். அதனால பெண்களை போற்றாத பெண்மையை போற்றுவோம், பெருமை மிக்க நாடாக மாற்றுவோம்னு நம்ம முழக்கத்தை முன் வச்சது அதுதான். சும்மா ஒப்புக்கு இந்த வார்த்தையை போடல, பெண்ணெனும் பேராற்றல் அதுவே உலகின் உயிராற்றல்னு போடல. பெண் இல்லாத ஒண்ணு இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. அதனால நமக்கு வந்து ஐயா ராமசாமி வந்து உரிமை பெற்று தந்தார், அது பெற்று தந்தார்லாம் அங்கிட்டு போய் அந்த ஊரு அந்த பக்கமா வீப்பான் நம்ம போக வேண்டியதான். 100க்கும் மேற்பட்ட பெண்பார் புலவர்கள் இருக்கிறாங்க எங்கல்ல. எங்க அறிவு மூதாட்டி அவ்வைக்கு இவன் தமிழ் சொல்லி கொடுத்தான். யார் வெளியே சொல்லி கொடுத்தா? அவ்வைக்கு நம்ம ஐயா ஈவேரா வச்ச பேர் என்ன தெரியுமில்ல? அழுக்கு முட்டை. ஒரு அறிவு மூதாட்டிய நான் சொன்னது அழுக்கு முட்டையோட பைத்தியம், அது அறிவு முட்டை. உனக்கு அதுக்கு சம்பந்தம் இல்லை. அதனால அது ஒரு இது, அதுக்கு இந்த இடம் சரியில்லை. அது நேற்று கொஞ்சம் போட்டிருக்க, அப்புறம் ஜனவரி 3ஆம் தேதி கொஞ்சம் போட்டு துவச்சி விடுறதுக்கு இருக்கேன் நான். இப்ப சண்டை சரியா தான் போய்கிட்டு இருக்கு. அதனால நான் பேரன்பு கொண்டு நேசித்து பெரும் நம்பிக்கை கொண்டு உங்களை களத்திலே நிறுத்துகிறேன். தளராமல் நில்லுங்கள். அந்த தேர்தலை மறுபடியும் பொதுக்குழுவில் நம்ம சந்திப்போம், மறுபடியும் சந்திப்போம், மறுபடியும் 234 வேட்பாளர்களையும் சந்திப்பேன். அது இதே அரங்கா கூட இருக்கலாம். 230 எப்படி நம்ம தேர்தலை அணுகிறது அப்படிங்கிறத அப்ப பேசுவோம். இப்ப உங்களை சந்திக்கணும்னு நினைச்சது மாநாட்டுக்கு முன்னாடி ஒரு புத்தெழுச்சி உற்சாகமா என் தங்கச்சி வெற்றி செல்வி சொன்ன மாதிரி, என்னடா நம்ம ஒரு ஆள் தான் இருக்க மாட்டோம், இல்லைங்க நிறைய பேர் இருக்கிறாங்கிறது ஒரு கூடும்போது நம்ம இவ்வளவு பேர் இருக்க மாடா அப்படின்னு ஒரு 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 திமிர் வரும் நமக்கு. அதுக்குதான் இதெல்லாம் கூடியிருக்கு. இது கொஞ்சம் பேர் தான் கூடியிருக்கீங்க, நிறைய பேர் வர முடியல. அதனால உலகம் பூரா நீங்க மட்டும் இல்ல, உலகம் பூரா இன உணர்வோடு மான உணர்வோடு வாழ்கிற தமிழ் பேரினத்தின் மக்கள் எல்லோரும் நமக்கு உறவாக இருக்கிறார்கள், நம் மீது உயிராக இருக்கிறார்கள் என்கிற அந்த புரிதலோடு நீங்கள் களத்திலே நில்லுங்கள். உங்கள் வெற்றிக்கு எண்ணற்ற பேர் நல்லிதயம் கொண்டவர்கள் வாழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள் என்ற நம்பிக்கையோடு களத்திலே நில்லுங்கள். துணிந்து செல்லுங்கள். நீங்கள் நடக்கும்போது பாருங்கள், பக்கத்திலே ஒரு நிழல் விழும். அது உங்கள் நிழல் என்று எண்ணாதீர்கள். அது நான் தான் உங்களை பின்தொடர்ந்து வருகிறேன் என்ற நம்பிக்கையோடு போங்கள், நம்பிக்கையோடு போங்கள். நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன், திருவருள் பெற்ற ஒரு மகன் வருவான். அவன் அரியணை ஏறுகிற போது என் அன்னை தமிழ் அரியணை ஏறுவாள். அன்னைக்கு இந்தியாவையே என் தமிழ் ஆளும், ஏன் உலகத்தையே என் தமிழ் ஆளும். அதற்கு உலகம்மை என் தாய் மீனாட்சி அவனுக்கு அருள் புரிவாள். எப்படி சொல்றாரு பாருங்க. திருஞான குழந்தை முருகப்பெருமான் அகத்தியருக்கு போதித்த அந்த தமிழ் அவனுக்கு துணை நிற்கும்னு நான் அதையே அவன் பேரை உங்களுக்கு சொல்றேன். அந்த தமிழ் உங்களுக்கு துணை நிற்கும். தைரியமா துணிந்து களத்திலே நில்லுங்கள், வெல்லுங்கள். உங்கள் உடன் பிறந்தவன் உங்களுக்கு அருகிலேயே நிற்கிறேன் என்ற திமிரோடு களத்திலே நில்லுங்கள். புரட்சி எப்போதும் வெல்லும். உங்கள் வெற்றி அதை உலகத்திற்கு சொல்லும். நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம், இலக்கை வென்றாவோம். தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நாம் தமிழர்.